natrinai padal. நெய்தல் மாந்தைக் கவின் பாடலின் விவரங்கள். திணை நெய்தல். துறை மண மனைப்பிற்றைஞான்று புக்க தோழி, நன்கு ஆற்றுவித்தாய் என்ற தலைமகற்குச் சொல்லியது. பாடியவர் இல்லை. பாடப்பட்டவர் தலைமகன். பொங்கு திரை பொருத வார் மணல் அடைகரைப் புன் கால் நாவல் பொதி புரையிருங் கனி. கிளை செத்து மொய்த்த தும்பு பழம் செத்துப் பல் கால் அலவன் கொண்ட கோட்கு அசாந்து. கொள்ளா நரம்பின் இமிரும் பூசல் இரை தேர் நாரை எய்தி விடுக்கும் துறை கெழு மாந்தை அன்ன இவள் நலம். பண்டும் இற்றே கண்டிசிந்தைய உழையின் போகாது அளிப்பினும் சிறிய. ஞெகிழ்ந்த கவின் நலம்கொல்லோ மகிழ்ந்தோர் கள்களி செருக்கத்து அன்னு. காமம்கொல் இவள் கண் பசந்ததுவே. பொங்கி எழுகின்ற அலைமோதிய நேரிதாகிய மணல் அடுத்த கடற்கரையின் கண்ணே உதிர்ந்த புல்லிய காம்பையுடைய நாவலின் களி பொருந்திய புறத்தினையுடைய கரிய கனியை தம்மினமென்று கருதி மொய்த்த வண்டுகள் அதனைக் கனியென வோர்ந்து பலவாகிய கால்களையுடைய ஞெண்டு கைக்கொண்ட கோட்பாட்டினால் அஞ்ஞெண்டை விலக்கித் தாம் வலிந்து கொள்ளப்படாதனவாய் யாழோசை போல மிக்கு ஒலிக்கும் பெரும் பூசலை ஆண்டு இரையைத் தேடுகின்ற நாரை வரக்கண்ட ஞெண்டு கைவிட்டகலா நிற்கும் கடற்றுறை விளங்கிய மாந்தை போன்ற இவளுடைய நலமானது பண்டும் இத்தன்மையதேயாகும் நீ காண்பாயாக. இவள்பானின்றும் களவு காலத்து விலகாமலிருந்து தலையளி செய்தாலும் இவள் பசப்புற்றதன் காரணம் சிறிதளவு முயக்கம் கை நெகிழ்ந்ததனாற் கெட்ட அழகின் மிகுதியோ? கள்ளுண்டார்க்குக் கள் அரூஉம் காலத்துப் பிறந்த வேறுபாடு போன்ற காம வேறுபாடோ? அவ்விரண்டுமல்லவே. Natrinaiப் பாடல். அலைகள் மோதும் கடற்கரையில் நாவல் மரத்தின் கனிந்த பழங்களை வண்டுகள் மொய்க்கின்றன. நண்டுகள் அப்பழங்களை பறிக்க முயல வண்டுகள் யாழ் போல ஒலி எழுப்புகின்றன. இரையைத் தேடும் நாரை வரவால் நண்டுகள் பின்வாங்க, மாந்தை நகரின் துறை போல தலைவியின் அழகு இருப்பதாக தோழி கூறுகிறாள். தலைவியின் பசலை நிறம் முன்பு இருந்த அழகை இழந்து விட்டதைக் காட்டுகிறது. இது தலைவன் கொடுக்கும் அன்பில் குறை ஏற்பட்டதால் ஏற்பட்ட மாற்றமா அல்லது காமத்தின் வேறுபாடா என்ற கேள்வியை எழுப்புகிறது. இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.